நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? சிலர் கடினமாக உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், ஆனால் இன்னும் பலர் பணக்குறைவுடன் போராடுகிறார்கள். அதே சமயம் மற்றவர்கள் எப்படி எளிதாக செல்வத்தை உருவாக்கி தங்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கிறார்கள். அதற்கு பின்னால் உள்ள ரகசியம் அதிர்ஷ்டமோ இல்லை அதிக உழைப்போ அல்ல, அது பணத்தை பற்றி அவர்கள் கொண்டிருக்கும் வேறுபட்ட மனநிலையே. இந்த வீடியோவில் ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் முக்கியமான கருத்துக்களை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் பண மேலாண்மை முறையை மற்றும் அதன் விதிகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். வீடியோவின் முடிவு வரை தொடர்ந்து பாருங்கள். முதலாவது விதி, இரு தந்தைகளின் மனநிலை. சம்பாதிக்கும் மனநிலை மற்றும் செல்வம் உருவாக்கும் மனநிலை என்ற இரு பிரிவுகள். ரிச் டேட் புவர் டேட் என்ற புத்தகத்தின் மையமான கருத்து இரு தந்தைகளின் வெவ்வேறு மனநிலை. புவர் டேட் என்ன சொல்கிறார்? நல்லா வேலை பார், படித்துவிட்டு பாதுகாப்பான வேலைக்கு சேர்ந்து கொள். இது நமக்கு குழந்தை பருவத்திலேயே சொல்லப்பட்ட கருத்து. ஆனால் ரிச் டேட் என்ன சொல்கிறார்? செல்வந்தர்கள் பணத்திற்காக உழைப்பதில்லை, அவர்கள் பணத்தை தங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். இதன் முக்கிய கருத்து, புவர் டேட் வேலை பாதுகாப்பில் நம்பிக்கை வைக்கிறார், முயற்சிகள் எடுப்பதை கைவிடுகிறார். ஆனால் ரிச் டேட் நிதி சுதந்திரத்தில் நம்பிக்கை வைக்கிறார், தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்கிறார். இரண்டாவது விதி, சொத்துக்கள் மற்றும் கடன். சொத்துக்கள் செல்வத்தை அதிகரிக்கிறது, கடன்கள் செல்வத்தை குறைக்கிறது. ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தில் உள்ள மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று சொத்துக்கள் மற்றும் கடன்களிடையே உள்ள வித்தியாசம். ரிச் டேட் சொல்வது என்னவென்றால், செல்வந்தர்கள் சொத்துக்களை வாங்குகிறார்கள், ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் கடன்களை வாங்குகிறார்கள். ஆனால் அது சொத்துக்கள் என நினைக்கிறார்கள். சொத்து என்றால் என்ன? அது உங்களுக்கு பணம் சேர்க்கும் ஒன்று. முதலீடுகள், பங்குகள், குத்தகை வீடுகள் போன்றவை. கடன் என்றால் என்ன? அது உங்கள் பணத்தை உங்களிடமிருந்து எடுத்துச் செல்கின்றது. கடன், காரின் லோன், கிரெடிட் கார்டு ஆகியவை. நீங்கள் செல்வத்தை உருவாக்க விரும்பினால் சொத்துக்களை வாங்குவதில் கவனம் செலுத்துங்கள். மூன்றாவது விதி, நிதிக்கல்வியின் முக்கியத்துவம். இது உங்களுக்காக ஒரு உண்மையான சவால். நமது பள்ளிகளில் நிதி பற்றிய கல்வி கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. ரிச் டேட் என்ன சொல்கிறார்? நம் மனம்தான் மிகவும் சக்தி வாய்ந்த சொத்து. அதை நன்றாக பயிற்சி செய்தால் அது பேரளவு செல்வத்தை உருவாக்க முடியும். நிதிக்கல்வி செல்வத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை. நாளுக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது நிதி பற்றிய அறிவை மேம்படுத்த முயற்சியுங்கள். கற்றல் உங்கள் வாழ்வை எப்படி மாற்றிவிடும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான்காவது விதி, தோல்வியைக் கண்டு பயப்பட வேண்டாம், அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ரிச் டேட் தோல்வியை எப்படி அணுகுகிறார்? தோல்வியைக் கண்டு பயப்படுபவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. செல்வந்தர்கள் தோல்வியை ஒரு கற்றல் அனுபவமாக பார்க்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது ஒரு முயற்சி செய்து தோல்வி அடைந்ததுண்டா? அதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்? ஒவ்வொரு தோல்வியும் உங்களை வெற்றிக்கு தரப்பில் கொண்டு செல்லும் ஒரு படியாகவே அமையும். ஐந்தாவது விதி, நிரந்தர வருமானத்திற்கான வழிகள். இறுதியாக ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் கடைசி மற்றும் மிக முக்கியமான பாடம் நிரந்தர வருமானத்தை உருவாக்குவது. இதுதான் செல்வந்தர்கள் பின்பற்றும் ரகசியம். நீங்கள் பணம் உழைத்து சம்பாதிக்க வேண்டியதில்லை, அது உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று முதலிலேயே திட்டமிடுங்கள். உங்கள் முதலீட்டுகளை திட்டமிட்டு செயற்படுத்துங்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். நிதி சுதந்திரம் உழைப்பில் இருந்து கிடைக்காது. அதற்கு நிதி அறிவும் திட்டமிடப்பட்ட முதலீடுகளும் தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடனும் பகிரவும். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும்.